அம்மா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்று நாம என்ன படித்தோம்? படிக்கிறது முனாதாவை பற்றி படிச்சுட்டு இருக்கிறோம். முனாதா எப்படி இருக்கும்? முதல்ல முஃப்ரதாக இருக்கும், அது மாரிஃபாவாக செய்யும்.
முஃப்ரதா ஆரிஃபா
இதுதான் முதல் வகையில். இதுக்கு என்ன உதாரணம் போட்டோம்? யா ஜெய்து, யா ரஜுலு.
யா சைதா
இந்த ரஜுலுங்கிறது கண் பார்வை உள்ளவர் யா ரஜுலுன்னு சொன்னார்னா இது மாரிஃபா. கண் பார்வை தெரியாதவர் சொன்னார்னா எப்படி போயிடும்? நக்கிராவா போயிடும். இது ஒருமைக்கு உதாரணம். இருமைக்கு என்ன உதாரணம்? யா ஜெய்தா. இங்க வந்து லம்மத்து வந்துருச்சு, லம்மத்து வந்துருச்சுலாமா?
ஆமா.
இது நஹுவுக்கு உதாரணம். லம்மத்தை போன்று என்ன அர்த்தம்? இருமையில வந்து என்ன வந்துடும்? அலிஃப்னூன்னு வந்துடும்.
அலிஃப்
யா ஜெய்தானி ரஜுலானி.
யா ரஜுலா
அது மாதிரி இங்க என்ன வரும்? யா ஜெய்தூன.
சை
யார் ரிஜான்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது வந்து லம்மத்து வந்தாச்சு. அதான் யார் ரிஜான்னு அவர் உதாரணம் போடலை. இங்க வந்துமா அலிஃப்னூன் வர்ற மாதிரி இங்க அலிஃப்னூன் வந்தாச்சு. இங்க வாவுனூன் வர்ற மாதிரி யார் ரஜுலூனன்னு சொல்லிடக்கூடாது, தப்பா போயிடும்.
ம் ஆ
விளங்குதா? ரஜுலுடைய பண்பு வந்து எப்படிதான் வரும்? ரிஜான் தான் வரும். அதனால இங்க போடல. அப்ப இது வந்து ஒரு ஒருமைக்கு உதாரணம். சில நேரங்கள் வந்து இந்த முனாதாவிற்கு நாம் என்ன செய்வோம்? இஸ்திகாசா, இஸ்திகாசாவுடைய லாமை சேர்ப்பது கொண்டு என்ன செய்வோம்? ஜர்ரு செய்வோம். அப்படிதானே? அதுக்கு உதாரணமா பட்டாரு யால ஜெய்தீன், அது யால ரஜுலின், அதுவும் சொல்லிக்கலாம்.
ஜைதி
சில இஸ்திகாசாவுடைய அலிஃபை சேர்ப்பதை கொண்டு ஃபத்தஹா செய்யப்படுகிறார், அப்படிதானே? அதுக்கு என்ன போட்டு போட்டாரு? யா ஜெய்தா, அது மாதிரி யா ரஜுலா. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதனே எனக்கு உதவி செய், ஜெய்தே எனக்கு உதவி செய். அது மாதிரி யாழ ஜெய்தின் அப்படின்னாலும் ஜெய்தே எனக்கு உதவி செய். கூப்பிடுறவங்க உதவி கேட்கறான் ஜெய்திட்ட. அது மாதிரி யாழ ரஜுலின் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெய் மனிதனே எனக்கு உதவி செய். இதுதான் முதல் வகை முஃப்ரத் அப்படின்றார். இப்ப நாம படிக்க போறது ரெண்டாவது வகை. ரெண்டாவது வகை என்னது? இலாபம் செய்யப்பட்டதாக இருக்கும். ரெண்டாவது வகை முனாதா வந்து இலாபத்து செய்யப்படும். இது ரெண்டாவது. இங்க பாருங்க, யா அப்தல்லாஹி. இந்த அல்லாஹ் வரலன்னு வச்சுக்கிடுவோம், அபுதூர் படிப்போம். இது வந்து யா பாருங்க, ஹர்ஃபுன் நிதாயி. இது என்னதுமா? முனாதா, அழைக்கப்பட்டவன். முனாதா முலாஃபு, அல்லாஹ் என்னது?
முலாஃபிலா
முலாஃபு இலை.
இந்த முலாஃபு முலாஃபிலேயே வர்றதுனால இந்த உதாரணத்தை வந்து முஃப்ரது நாம என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். என்னதான் பேரு இது? முலாஃபா பேர். விளங்குதா? இப்படி முனாதாவாகிறது முலாஃபாக இருந்தால் அங்க ரஃபு செய்யக்கூடாது, நசபு தான் செய்ய வேண்டும். இப்ப எப்படிதான் படிக்கணும்? யா அபுதல்லாஹி அப்படிதான் நம்ம என்ன செய்யணுமா படிக்கணும். விளங்குதா? யா அபுதல்லாஹி. இப்ப பாருங்க, யா அப்தர் ரஹ்மானி. அடுத்தது பாருங்க, யா உம்ம ஜெய்தீன். ஜெய்துடைய அம்மாவை கூப்பிடுதோம். இப்ப யா உம்மு ஜெய்தீன் நம்ம என்ன செய்யக்கூடாது, கூப்பிடக்கூடாது. எப்படிதான் கூப்பிடணும்? யா உம்ம ஜெய்தீன், ஜெய்துடைய உடையன்னு வந்துருக்கலாமா? உடையன்னு வந்தாலும் இதுக்கு என்ன பேரு? முலாஃப். அப்ப யா உம்ம ஜெய்தீன், ஜெய்துடைய அம்மாவே. அம்மா இருக்க பாருங்க, யா அபா பக்ரின், அபூ பக்கரே, பக்கருடைய தந்தையே. யார் பணிதா? அபா வந்து முனாதா முலாஃபு, பக்ரின் என்னதுமா முலாஃபு இலை. அப்ப ரெண்டாவது வகை முனாதாவுடைய ரெண்டாவது வகை என்ன அப்படின்னா முஃப்ரத் இல்லாம முலாஃபா என்ன செய்யும், வரும் அப்படிங்கிற கிதாப்ல பாருங்க. வயக்கூனு முலாஃபன், அந்த முனாதாவாகிறது. யக்கூனுடைய ஃபாயில் வந்து யாருமா? முனாதா. முனாதாவாகிறது முலாஃபன், அது இலாஃபத்து செய்யப்பட்டதாக இருக்கும். பாருங்க, அபுதுங்கிற முனாதா அல்லாவின் பக்கம் என்ன செய்யப்பட்டிருக்குது? இலாஃபத் செய்யப்பட்டிருக்குது. அல்லாவின் பக்கம் சொல்றதுனாலதான் அது பேர் முலாஃபி இலைன்னு அர்த்தம். இலைக்குன்னா அதன் பக்கம், இதன் பக்கம் என்னமா அர்த்தம் வரும். அப்ப யா ஹர்ஃப நிதா அபுத வந்து முனாதா முலாஃபு அல்லாஹி முலாஃபிலை. இப்ப பாருங்க, யா ஹர்ஃப நிதா அபுத முனாதா முலாஃபு ரஹ்மானி என்னது? முலாஃபி இலை. அப்ப யகூனு முலாஃபன், முனாதாவாகிறது இலாஃபத்து செய்யப்பட்டதாக இருக்கும். நஹ்வு யா அபுதல்லாஹி. அடுத்து பாருங்க, அவு முஷாபிகன் லில் முலாஃபி. மூணாவது என்னமா முலாஃபு, ரெண்டாவது என்னமா முலாஃபா இருக்கும். அல்லது எப்படி இருக்கு அப்படின்னா முலாஃபன் முஷாபிகன், முஷாபிகன் லில் முலாஃபி, முலாஃபுக்கு ஒப்பானதாக இருக்கும். அது என்ன முலாஃபுக்கு ஒப்பானது? உதாரணத்தை பாருங்களேன். யா தாலிஅன் ஜபலன். தாலியன்னா என்ன அர்த்தம்? உடைய மாலி வந்து தலஅன் இருக்கும். தலஅன் என்ன அர்த்தம்? ஏய் உதித்தது, உதயமானது. தலா ஷம்ஸ்னா என்ன அர்த்தம்? சூரியன் உதித்தது. தலஅவுடைய இஸ்மு ஃபாயில் தான் தாலிஅ. தலஅ யத்லுஉ தாலிஉன்.
அப்ப எத்தனோ தலவுடைய இஸ்மு ஃபாயில் என்னதுமா? தாலியன் என்பது. ஜபல்னா என்ன அர்த்தம்?
மலை.
மலை. மலைனா எந்த மலை?
மலை.
ஹில்ஸ்மா, ஹில்ஸ். இந்த லையா?
இல்ல. இல்ல.
ஆ
குண்டலை. குண்டலை.
இதா சரி, மலை.
ஆ.
இப்ப என்ன அர்த்தம்? மலையில் தோன்றக்கூடியவனே அப்படின்னு அர்த்தம். மலையில் தோன்றக்கூடியவனே. இது அசல்ல எப்படி இருக்குன்னு தெரியுமா? இங்க பாருங்க, யா தாலிஐ ஜபலி எப்படி இருக்கும்? யா அப்துல் ரஹ்மான் போட்டோம்லமா, யா அப்துல்லான்னு போட்டோம்லமா, இந்த மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, யா தாலிய அபுத மாதிரி தாலிய அல் ஜபலி. இப்ப யா வந்து நிதாவுடைய எழுத்து, இது முனாதா. சொல்லுங்க, முலாஃப்.
முலாஃப்.
அல் ஜபலி என்னதுமா?
முலாஃப் இலைஹி.
முலாஃபு இலை. இந்த முலாஃபு முலாஃபு இலையே தான் எப்படி போட்டுருவாங்க? யா தாலி அன் ஜபலன், மலையில் தோன்றக்கூடியவனே. இதை இப்படி மாத்தி இதுக்கு பேர் என்ன செய்வாங்க? முஷாபிகன் லில் முலாஃபின் என்ன செய்வாங்க? பேர் வச்சிருவாங்க. வேற ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. பாருங்க, அவு முஷாபிகன் லில் முலாஃபி, முலாஃபுக்கு ஒப்பானதாக. முஷாபிகின் படிக்கணும். ஷாபகன ஒப்பாகிவிட்டான். பாருங்க, ஷாபக ஜெய்துன் பக்ரன், என்ன அர்த்தம்? ஜெய்து பக்ருக்கு ஒப்பாகி விட்டான். ஜெய்த மாதிரியே பக்ரு எழுதுறான், ஜெய்த மாதிரியே பக்ரு அழுகிறான், சாப்பிடுறான் அப்படின்னு அர்த்தம். ஷாபகுடைய ஃபாயில் தான் முஷாபி. அதான் முஷாபிகன் லில் முலாஃபி, முலாஃபுக்கு ஒப்பானதாக ஆகிவிடும். நஹ்வு யா தாலி அன் ஜபலன், மலையில் தோன்றக்கூடியவனே. அவு அல்லது நக்கிரத்தன், நக்கிராவாக ஆகிவிடும். கைர முஐயனத்தின், கைரன் படிக்கிறோம், கைர முஐயனத்தின் குறிப்பு இல்லாத நக்கிராவாக ஆகிவிடும். நக்கிரானாலே என்னமா அர்த்தம்? ஏன் நக்கிரானாலே என்னமா அர்த்தம்?
குறிப்பில்லாத.
குறிப்பு இல்லாத என்னமா? நக்கிரானாலே குறிப்பு இல்லாத. இங்க என்ன பண்றாங்க? நக்கிரத்தன் கைர முஐயனத்தின், முஐயனன் குறிப்பு இல்லாத நக்கிரா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரஜுல் அப்படின்னா அது நக்கிரா. இதை ஒரு கண் தெரிஞ்சவன் சொன்னா நக்கிரா, கண் தெரியாத ஆள் சொன்னா குறிப்பில்லாத நக்கிராவா போயிரு. ஏமா ஒரு பத்து பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா நம்ம என்ன செய்யறோம்? பத்து பேர் ஆம்பளைன்னு நம்மளுக்கு தெரியுது, கண்ணால பாக்குறோம். ஒரு ஆளை மட்டும் நம்ம கூப்பிடுறோம், அது நக்கிறாங்க.
ஆனா கண் தெரியாத ஆளுக்கு ஒரு சபையில ஆண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்களா பெண்கள் உட்கார்ந்து இருக்காங்களான்னு என்ன செய்யாது, தெரியாது இல்லம்மா. அப்ப ஆண் உட்கார்ந்து இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது ஒரு நக்கீரா. குருடனுக்கும் ஒண்ணு தெரியாது, அது ஒரு குறிப்பில்லாதது. அத குறிப்பில்லாத நக்கீராவாக இருக்கும். பாருங்க, அவு நக்கிரத்தன் கைர முஐயனத்தின் க கவுலில் அஅமா. அஅமானா கண் தெரியாதவர் அர்த்தம். கபோதிம்பாங்க, கண் தெரியாதவர். கண் தெரியாதவர் சொல்வதை போன்று என்ன சொல்றாரு பாருங்க, யார் ரஜுலன், யார் ரஜுலன் ஹுல் பியதி. என்ன அர்த்தம்? மனிதனே நீ பிடி, என் கரத்தை பிடி. பேஜாரு எதி மஜ்ரூர் முலாஃபு யா என்னதுமா முலாஃபி இலை. இங்க பாருங்க, என்னுடைய கரத்தை நீ பிடி. இப்ப கண் தெரியாத ஆள் சொல்லும் பொழுது நம்ம கண் தெரிஞ்ச ஆள் சொன்னா அப்படின்னா ஒரு ஆளை குறிப்பிட்டு நாம கூப்பிடுவோம், அது மாறிபாவா போயிடும். கண் தெரியாத ஆள் யாரை குறிப்பிட்டு கூப்பிட முடியும்? அப்ப இது நக்கிறா. அப்ப மனிதனே நீ பிடி, என் கரத்தை பிடி என்று சொல்வதை போன்று. இப்படி நக்கிராவா இருந்தாலும் அதுக்கு நம்ம நசபு தான் செய்வோம். இதை கண் தெரிஞ்ச ஒரு ஆள் சொல்றாரு அப்படின்னா யார் ரஜுலூன் படிக்கணும். கண் தெரியாத ஆள் சொன்னார் அப்படின்னா எப்படிதான் படிக்கணும்? யார் ரஜுலன், நசபு தான் வைக்கணும். பாருங்க, அவு நக்கிரத்தன் கைர முஐயனத்தின், குறிப்பு இல்லாத நக்கிராவாக அது இருக்கும். நக்கிரானாலே குறிப்பு இல்லாததான். ஏன் குறிப்பில்லாத நக்கிரான்னு சொல்றாரு? இந்த வார்த்தையை சொல்றவர் ரெண்டு கண்ணும் தெரியாதவர். கவுலில் அஅமா, கண் தெரியாதவர் சொல்வதை போன்று, யார் ரஜுலன் மனிதனே, குதுபியதி என் கரத்தை நீ பிடி என்று சொல்வதை போன்று. இந்த நேரங்கள்ல பாருங்க, முனாதாவாகிறது முலாஃபாக இருந்தாலோ ஒண்ணு, அல்லது ரெண்டு முஷாபிகன் லில் முலாஃபி, முலாஃபுக்கு ஒப்பானதாகவும் இருந்தாலோ, மூன்றாவது நக்கிரத்தன் கைர முஐயனத்தின், குறிப்பில்லாத நக்கிராவாக இருந்தால் இந்த மூன்று நேரங்கள்லையும் முனாதாவிற்கு என்னமா செய்யணும்? நசபு தான் செய்யணும். பாருங்க, ஃபயுன்சபு, இந்த மூன்று நேரங்களிலும், மூன்று நேரங்களா எதுமா? முனாதா முலாஃபா இருக்கும் ஒன்று, முஷாபிகளில் முலாஃபி முலாஃபுக்கு என்ன செய்யும்? ஒப்பானதா இருக்கும். மூன்றாவது என்னதுமா? குறிப்பு இல்லாத நக்கிராவாக இருக்கும். நக்கிரானாலே குறிப்பு இல்லாததான். அது கண் தெரிஞ்ச ஆள்கள் சொன்னா, கண் தெரியாதவர் சொன்னார் அப்படின்னா அது ரெண்டு தைக்குது சொல்றாங்க. கண் தெரியாதவர் யாரையும் குறிப்பிட்டு கூப்பிட முடியாது. அதான் குறிப்பு இல்லாத நக்கிராவாக இருந்தார்.
அவ் நக்கிரத்தன் கைர முஐயனத்தின் க கவுலில் அழ்மா, ஒரு கண் தெரியாதவர் சொல்வதை போன்று யார் ரஜுலன் ஹுதுபியதி, இந்த நேரங்களில் ஃபயுன்சபு, யுன்சபுன்னு படிக்கணும். அந்த முனாதாவிற்கு நசபு செய்யப்படும். இது ரெண்டாவது வகை. மூணாவது வகை பாருங்க, வயக்கூனு முஅர்ரஃபன் பில்லாமி, அலிஃப்லாமை கொண்டு அந்த அந்த முனாதாவாகிறது மாரிஃபாவாக ஆக்கப்பட்டிருக்கும். இங்க பாருங்கம்மா, யா ஐயுகர் ரஜுலு, இந்த ஐயுகா ஏன் வருதுன்னு நான் சொல்றேன். இது ஆண்பால். பெண்பாலுக்கு பாருங்க, யா ஐயத்துகல் மர் அத்து, இதுக்கு என்னமா அர்த்தம்? மனிதா, இது வந்து பெண்ணே அப்படின்னு அர்த்தம். இங்க பாருங்க, முனாதால வந்து என்ன இருக்குமா? அலிஃப்லாம் இருக்குதாமா? அலிஃப்லாமை கொண்டு ரஜுல் அப்படிங்கிறது நக்கீரா, அர்ரஜுலுங்கிறது என்னதுமா? மாரிஃபா. அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபா. மர் அத்துன் அப்படின்னா பெண், அப்படிதானே? அல் மராத்து அப்படின்னா ஒரு பெண். அப்ப அலிஃப்லாமை கொண்டு அது என்ன செஞ்சிருது? மாரிஃபாவாக ஆகிவிடுகிறது. இப்படி அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாவாக ஆக்கப்படும் சில நேரங்களில். அந்த நேரத்துல வந்து இங்க பாருங்க, எர்ரஜுலு அப்படின்னு சொல்ல முடியாது. அது மாதிரி எல் மராத்து, அது என்ன எல்லுங்கிறது? எல் மராத்து அப்படின்னு நினைச்ச முடியாமா? சொல்ல முடியாது. அதனால தான் நாம என்ன செய்யறோம், முனாதாவாகிறது அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாவாக ஆக்கப்பட்டிருந்தால் முனாதாவிற்கும் நிதாவுடைய எழுத்திற்கு மத்தியில ஆண்பாலாக இருந்தால் ஐயுகா என்பதையோ பெண்பாலாக இருந்தால் என்ன செய்யப்படும்? ஐயத்துகா என்பது என்ன செய்யப்படும்? சேர்க்கப்படும். அழகுதான். இப்ப அங்க பாருங்கம்மா, யார் செய்துன்னு சொல்றோம், செய்துங்கிறது மாரிஃபா, அப்படிதானம்மா? இங்க அலிஃப்லாம் இருக்குதா? இல்ல. இது வந்து என்னது? அலம் மாரிஃபா. அலம்னா என்னமா அர்த்தம்? ஒரு ஆளுக்கு பேரா வைக்க நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அதனால இங்க வந்து ஐயோ யா ஐயுகா செய்து அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அலிஃப்லாம் போட்டு அர்ரஜுலுன்னு வரும் பொழுது எர்ரஜுலுன்னு சொல்றது தப்பா போயிடும். அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், அர்ரஜுலு என்பதற்கும் யாவுக்கு மத்தியில ஆண்பாளுக்கு ஐயுகா, விளங்குதா? பெண்பாளுக்கு ஐயத்துகா அப்படிங்கிறத நம்ம என்ன செய்வோம்? சரி பாருங்க, வயக்கூனு முஅர்ரஃபன் பில்லாமி, அலிஃப்லாமை கொண்டு அந்த முனாதாவாகிறது குறிப்பு உள்ளதாக ஆக்கப்படும். மாரிஃபாவாக ஆக்கப்படும் என்ன அர்த்தம்? குறிப்புள்ளதாக ஆக்கப்படும். ஃபகீல, எனவே சொல்லப்படும், யா ஐயுகர் ரஜுலு யா ஐயத்துகல் மராத்து. இந்த ஐயுகா ஐயத்துகா ஏன் வருதுன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லணும்? எர்ரஜுலு எல் மராத்துன்னு என்ன செய்யக்கூடாது, சொல்வது கூடாது. அதுதான் ஆண்பாளுக்கு ஐயுகா, பெண்பாளுக்கு என்னது ஐயத்துகா அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், கொண்டு வரோம். குரான்ல கூட பாருங்கம்மா, ஏப்பா நபியுன் அப்படிங்கிறது நல்லா யோசிச்சு சொல்லணும். நக்கிராவா மாரிஃபாவா? நபியுன் அப்படிங்கிறதுமா ஏன் நக்கிறா? உலகத்துல எவ்வளவு நபி இருக்கிறாங்க அப்படிதானே? சரி, இப்ப அந்நபின்னு சொன்னா ஒரு ஆள் தான் எடுத்துக்கணும் அப்படிதானே? மூசா அலிஸ்லாத்தை நம்ம நியத்து வச்சா மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசாவை நியத்து வச்சா ஈசா அலைஹிஸ்ஸலாம். அத குரான்ல பாருங்க, யா ஐயுகன் நபியு எப்படிதான் வருது? ஏன்னா இந்த அலிஃப்லாமை கொண்டு நக்கிரா மாரிஃபாவாக்கப்பட்ட காரணத்தினால என் நபியும் நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அதான் அல்லாஹ் என்ன செய்யறான், ஐயுகாங்கிற வார்த்தையை இடையில கொண்டு வந்துருக்கான். இது பாருங்க, நப்சுன், நப்சுன்னா ஆன்மான்னு அர்த்தம், மனிதன் அப்படின்னு அர்த்தம். இது வந்து நக்கீரா. ஏன்னா உலகத்துல எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிதானே? அந்நப்சுன்னு சொல்லும் பொழுது ஒரு ஆளை மட்டும் தான் என்ன செய்யும், எடுக்கும். அல்லாஹ் வந்து என்ன செய்வான் அப்படின்னா உயிரை கைப்பற்றும் பொழுது இங்க பாருங்க, யா ஐயத்துகன் நப்சு எப்படி சொல்லுவாமா? ஏன்னா நப்சுங்கிறது பெண்பால். ஆன்மாங்கிற வார்த்தை வந்து ஆண்பால் கிடையாதுமா. அது ஆணுடைய ஆன்மாவா இருக்கட்டும் பெண்ணுடைய ஆன்மாவா இருக்கட்டும், அது என்னதுமா? பெண்பால். அதான் இங்க பாருங்க, யா ஐயுகன் நப்சுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல, எப்படி சொல்றான்? ஐயத்துகன் நப்சுன்னு தான் என்ன செய்வான், சொல்றான். சரி, அப்போ முனாதாவாகிறது அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாவாக ஆக்கப்பட்டிருந்தால் அப்பொழுது நிதாவுடைய எழுத்திற்கும் முனாதாவிற்கும் இடையில் ஆண்பாளுக்கு ஐயுகா என்பதையும் பெண்பாளுக்கு ஐயத்துகா என்பதையும் என்ன செய்யப்படும், சேர்க்கப்படும். வயக்கூனு முஅர்ரஃபன் பில்லாமி, சில நேரங்கள்ல முனாதாவாகிறது அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாவாக ஆக்கப்படும். ஃபகீல, அப்போது சொல்லப்படும், யா ஐயுகர் ரஜுலு வயா ஐயத்துகல் மராத்து.